தலைநகர் புதுதில்லியில் தேசிய புவி அறிவியல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். புவி அறிவியலில் பல்வேறு துறைகளில் புரிந்த சாதனைகள் மற்றும் சிறந்த பங்களிப்புகளுக்காக இருபது விஞ்ஞானிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையின் கலாச்சார மையத்தில் இதற்கான விழா நடைபெற்றது. தேசிய புவி அறிவியல் விருதுகள் புவி அறிவியல் துறையில் நாட்டின் பழமையான மற்றும் மிகவும் மதிப்புமிக்க கௌரவங்களில் ஒன்றாகும். இந்த பனிரெண்டு தேசிய புவி அறிவியல் விருதுகளை இருபது புவி விஞ்ஞானிகளுக்கு குடியரசுத் தலைவர் வழங்கினார். வாழ்நாள் சாதனைக்கான தேசிய புவி அறிவியல் விருது, தேசிய புவி அறிவியல் விருது மற்றும் தேசிய இளம் புவி அறிவியல் விருது உள்ளிட்ட மூன்று பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்டன. பீகாரில் எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் தலா பத்தாயிரம் ரூபாய் செலுத்தும் திட்டத்தை பிரதமர் narendramodi காணொலி மூலம் துவக்கி வைத்தார். பீகாரின் முதலமைச்சரின் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டம் என்ற பெயரிலான இந்த திட்டத்தின் மூலம் எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் தலா பத்தாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டது. சுயதொழில் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகள் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிப்பதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இது மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு பெண்ணுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டமாகும். திட்டத்தை தொடங்கி வைத்த பிறகு திட்டத்தின் பயனாளிகளுடனும் பிரதமர் மெய்நிகர் முறையில் உரையாடினார். நாடு முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட கருவிகளுடனான தொன்னூற்றி எட்டாயிரம் போர் ஜி மொபைல் டவர்களை நாளை பிரதமர் திறந்து வைக்க உள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தங்களது தொலைத்தொடர்பு கோபுரங்களின் மூலம் இரண்டு கோடியே இருபது லட்சம் வாடிக்கையாளர்கள் சேவை பெறுவதாக கூறினார். இது முழுமையாக மென்பொருள் சார்ந்தது, நெட்வொர்க் கிளவுட் அடிப்படையிலானது என்று மத்திய அமைச்சர் மேலும் இது எதிர்காலத்திற்கு தயாராக உள்ளது என்றும் மிக முக்கியமாக இது ஃபைவ் ஜிக்கு தடையின்றி மேம்படுத்தப்படும் என்றார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் வெளிநாட்டு மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விதித்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் வெளிநாட்டு பர்னிச்சர்களுக்கு முப்பது சதவீதமும், கனரக லாரிகளுக்கு இருபத்து ஐந்து சதவீதமும், சமையலறை மற்றும் கழிவறை பொருட்களுக்கு ஐம்பது சதவீதமும் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் நாள்தோறும் பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான மிக் இருபத்தொன்று ரக போர் விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் இன்று வழியனுப்பும் விழா நடைபெற்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய விமானப்படையில் மிக் இருபத்தொன்று ரக போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டன. இதுவரை சுமார் ஆயிரத்து இருநூறு மிக் இருபத்தொன்று போர் விமானங்கள் நம் நாட்டை காக்கும் பணியை செய்து வந்தன. கார்கில் போர் முதல் கடைசியாக நடந்த ஆபரேஷன் சிந்தூர் வரை நாட்டின் எல்லையை காப்பதற்கு இவை குறிப்பிடத்தக்க பணி புரிந்து வருகின்றன. அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போர் விமானமாக வானில் வட்டமடித்து வந்த மிக் இருபத்தொன்று ரக விமானங்கள் இன்றோடு விடைபெற்றன. தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் அதிகரித்திருப்பதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். சென்னையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆவினுக்கு பால் வழங்கும் உற்பத்தியாளர்களுக்கு அறுநூற்று முப்பத்து ஆறு கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது என்றார். ஆவினில் தயாரிக்கப்படும் இனிப்பு வகைகளின் தீபாவளி விற்பனையை கடந்த ஆண்டை காட்டிலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.
மாநில தகுதித் தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ்களை இணைய வழியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இணைய வழியில் நடத்தப்பட்ட இதற்கான தேர்வில் எழுபத்தாறாயிரத்து நூற்று ஐம்பது பணி நாடுனர்கள் தேர்வில் பங்கு கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸை கண்டித்து ஐநா ஆதரவோடு அமைதி திட்டத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் இணைந்து பணியாற்ற பாலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் விருப்பம் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையிலிருந்து தடை செய்யப்பட்ட பின்னர் வீடியோ மூலம் பேசிய அப்பாஸ், பாலஸ்தீனம் அதன் நிலத்தின் மீதான உரிமைதனையும் அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவுடன் ஒத்துழைக்க தயாராக இருப்பதையும் உறுதிப்படுத்தினார். ஐநா பொதுச்சபையால் இந்த வாரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமைதி திட்டத்தை செயல்படுத்த அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவோடு இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக அவர் கூறினார். அங்கு பாலஸ்தீனத்தின் தனி நாடு அந்தஸ்தை அங்கீகரிக்கும் நாடுகளின் எண்ணிக்கை நூற்று ஐம்பதுக்கும் அதிகமாக உயர்ந்தது. ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா இலங்கை அணிகள் மோதுகின்றன. ஆசிய கோப்பைக்கான இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் நான்கு தகுதிச் சுற்று ஆட்டங்கள் தற்போது நடைபெற்று வருகின்றன. துபாயில் இன்று இரவு எட்டு மணிக்கு துவங்கும் பதினெட்டாவது போட்டியில் இந்திய அணி இலங்கை அணியை எதிர்கொண்டு விளையாட உள்ளது. நேற்று இரவு துபாயில் நடைபெற்ற ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. ஏற்கனவே இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை துபாயில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றுள்ளது. நாளை காலை தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திர கடலோரப் பகுதியில் அது கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் கோவை, நீலகிரி, திருநெல்வேலி உட்பட நான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக அம்மையம் கூறியுள்ளது. மேலும் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலோடு கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது.